ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. V7 சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சீனு மனசில் நம்ம மாயா மிகப்பெரிய இடத்த வந்து பிடிச்சிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒருத்தவங்களுக்கு மாயா இலவசமாக புடவை கொடுத்தாங்களா அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு. அவங்க பொண்ணை நல்லபடியாக கல்யாணம் பண்ணி முடித்தோன்னே அப்படியே வந்துடுறாங்க. வந்தோடனே இந்தாங்க தம்பி பணம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அதான் என் பொண்டாட்டி வேணான்னு சொல்லிட்டால, இல்லை நீங்கள் கண்டிப்பாக வந்து வச்சுக்கணும், இது மாதிரி பொண்டாட்டி கிடச்சதுக்கு நீங்கள் கோவில் கட்டி கும்பிடணுங்கிற மாதிரி சந்தோஷமாக சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அதே மாதிரி ரவுண்ட்ஸ் போகும்போது மாயாவை பற்றி எல்லாருமே வந்து பாசிட்டிவாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. சார் ஒரே ஒரு வேண்டுகோள் சார், என்ன மாயா வந்து காலையில் கஸ்டமர்கிட்ட பேசி பேசி ஒரு 100 புடவை கிட்டே வந்து விற்றுட்டாங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே ஆச்சரியப்படுறாங்க நம்ம சீனும் அந்த இடத்துல. என்னங்க சொல்கிறீங்க, 100 புடவையா? ஆமாங்க, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து விற்றோங்கிற மாதிரி மாயா மேடம் வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மையிலே அவங்க மட்டும்தான் எல்லா புடவையும் வந்து விற்றுருக்காங்க கஸ்டமர்கிட்ட பேசி பேசிங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிங்களா, அவங்கள கண்டினியூஸாக வந்து கடைக்கு வந்து வர சொல்லுங்கன்னொன்னே, ஓ இவ்வளோ பெரிய கெட்டிக்காரியா, அவ்வளோ பெரிய கோடீஸ்வரி, இருப்பினும் கால் கடுக்க ஒரு நாள் ஃபுல்லாக கடையிலும் வியாபாரம் பார்க்குறா, இன்னொரு இடத்துலையும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, மாயா நமக்காக தான் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்கிற மாதிரி சீனு வந்து சூப்பராக வந்து மனசில் நினச்சிட்டு இருக்கிறப்ப அந்த மேனேஜர் வந்து வந்துட்டாங்க. திருப்பியும் உன்னை சும்மா விட மாட்டேன், நான் உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு சீனு வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் பார்க்குறாங்க. நம்ம மாயா இந்த ரூமில் ஏகப்பட்ட துணியெல்லாம் இருக்குது, நீ போய் அதை போய் மடிச்சு வைமா அப்படின்னு சொன்னோன்னே மாயா மாட்டுக்கும் போகிறாங்க. இதான் சரியான சந்தர்ப்பம்னு மாயா அந்த ரூம்குள்ளே இருக்கிறப்ப தெரிஞ்சிருந்தே கதவை தாப்பா போட்டுட்டு பூட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போடி போ, இங்கேயே நீ மாட்டிக்கன்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி பசுபதி கிட்ட ஃபோன் அடித்து எனக்கு இது மாதிரி பிரச்சனைனால அவளை இங்கேயே வச்சு பூட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ரூம்லங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து கேட்குறாங்க. இந்த ரூம்லையா, சரிப்பா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு போகிறப்ப புவனேஸ்வரி வந்து சந்தோஷப்படுறாங்க. ஏம்மா இதெல்லாம் பத்துமா பத்தாதுமா அப்படின்னு சொல்லும்போது, காசா பணமா, அவள் எங்கே இப்போ இருக்கா, துணி மடிச்சுக்கிட்டு இருக்கா, அப்போனா நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஓகேம்மா எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, என்ன அவளை பத்திரமா அமுச்சு வைக்கணும் அவ்வளோதானே, அதுக்கான வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி இந்த இடத்துக்கு போ, ஒரு ரூமில் வந்து மாயா இருக்கா, நீ என்ன பண்ணுறனா அப்படின்னு சொல்லி இக்க வச்சு பேசிடுறாங்க அந்த இடத்துல. உடனே சரி சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவங்க மட்டும் ஹோட்டலுக்கு போகிறாங்க. ஜானகி அம்மா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சீனுக்கு. சீனு எங்கப்பா இருக்க? கடையில் தான் இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னமும் மாயாவை காணும்டா அப்படின்னு சொல்லும்போது, என்னது மாயாவை இன்னமும் காணுமா, அவள் எங்கேயாவது போயிருப்பா, நம்மக்கிட்ட சொல்லிட்டா போகிறா, அவள் பெரிய வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்னு நினப்பு மனசில், இங்கே எங்கேயாவது உண்மையை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே, இல்லைப்பா அவள் எங்கேயாவது போகிறதா இருந்தால் என்கிட்ட சொல்லாமல் போக மாட்டா, இப்போ அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தோணுது, சீனு தயவு செஞ்சு எனக்காக பார்த்துட்டு வரியாப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரி வேலை பார்க்குற இடத்துல தான் வந்து இருப்பா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. செக்யூரிட்டியை கூப்பிட்றாங்க. நீங்கள் கடையை பூட்டிட்டு வீட்டில் கொண்டு போய் சாவி வந்து ஒப்படைச்சிட்டு நீங்கள் வீட்டுக்கு போங்க, ஏன்னா கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குன்னு. சரி சாருங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க மாட்டு கடையை பூட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு கொண்டு போய் சாவி வந்து கொடுக்கலான்னு போகிறாங்க. ஒரு பக்கம் சீனு மாட்டுக்கும் பைக்கில் போகிறப்ப அதிகாரிங்களாம் வரிசையாக வந்து லைனில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்னையா இன்னைக்கு யாருமே வந்து வரவே இல்லையே இந்த சைடு. ஆமாய்யா எதுவும் தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட் வந்து வேக வேகமாக போகிறாங்க. ஓ இவ தான் மாயாவா, ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணு இந்த பொண்ணு ஒன்றாங்கிற மாதிரி ஜன்னல் வழியாக பார்த்தோன்னா ஆமாங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க துணியை ஃபுல்லாக வந்து இருக்கிறனால அங்கே வந்து இது மாதிரி பண்ணிடுறாங்க. திகு திகுன்னு வருது அந்த இடத்துல. இதை வந்து மாயா வந்து ஸ்டார்டிங்கில் நோட் பண்ணலை, அதுக்கப்புறம் தான் வந்து நோட் பண்ணுவாங்க போல். அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் கதவை வந்து எப்பட்றா வந்து திறக்கிறது, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மேனேஜர் தான், அவனை சும்மா விடக்கூடாது, அவனுக்கெல்லாம் ஐயோ பாவம்னு பார்த்தோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதவை தட்ட முடியுமான்னு சொல்லி இருந்த வேகத்துக்கு தட்டு தட்டுன்னு தட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னடா அது ஏதோ ஸ்மெல்லு வர மாதிரி இருக்கேன்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க. அப்போ தான் மாயாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இங்கே எப்பட்றா இந்த மாதிரி வந்துச்சு, இப்போ கதவை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எங்கேயும் தண்ணி கிண்ணி இருக்குமான்னு சொல்லி சுற்றி சுற்றி தேடுறாங்க. ஆனால் அந்த ரூமில் தண்ணி இருந்த மாதிரியே தெரியல. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் ஏதாவது ஒரு பொருள் இருக்கா, கதவை அடித்து உடப்போன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஏதாவது பொருள் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே சீனு வந்து ஒரு பக்கம் கெஞ்சுறாங்க. சார் எதுக்கு சார் என்னை வந்து இங்கே நிற்க சொல்கிறீங்க, நேற்று நீ தானப்பா வந்தாங்கிற மாதிரி சீனுக்கிட்ட விசாரிக்கிறாங்க. ஆமாம் சார் நேற்று வந்தது நான் தான், என் பொண்டாட்டியை தேடி தான் இப்போ வந்திருக்கேன். என்னது பொண்டாட்டியை தேடி போறியா? ஏயா நம்புற மாதிரி இருக்கா, நீ வேற ஏதாவது காரணத்தை சொன்னால் கூட நான் உன்னை விட்டுருப்பேன், ஆனால் நீ சொன்னப்பயே தெரிஞ்சிச்சு நீ இப்போ எங்கே போக போகிறேன்னு. உன் பொண்டாட்டி இங்கே வர சொல்லு, நீங்கள் ரெண்டு பேரும் போகலாம், உன்னெல்லாம் தனியாலாம் விட முடியாது. நேத்தி பொறுப்பாக வந்து உன் பொண்டாட்டி தான் உன்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனான், இன்றைக்கி என்றானா நீ அவளை தேடி போறியா, என்னையா எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுங்கிற மாதிரி அவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அதிகாரிகள்லாம். சார் தயவு செஞ்சு சார் நான் போயே ஆகணுங்கிற மாதிரி சொன்னேன். அதெல்லாம் முடியாது, ஓரமாக நில்லையா அப்படின்னு சொன்னோன்னே பைக் சாவி மாட்டுக்கும் நம்ம சீனு தான் வச்சுருக்காங்க. சரி சத்தமே போடாமல் இங்கேருந்து போனால் தான் உண்டு, இது இருப்பினும் ஒரு வாட்டி வந்து கெஞ்சி பார்ப்போம்னு சொல்லிட்டு அதிகாரியை பார்த்து சார் நான் போகணும் சார், விடுங்க சார், எதுவாக இருந்தாலும் காலையில் வரேன் சார் அப்படிங்கிறாங்க. ஐயோ என்கிட்டயே கேட்குற அளவுக்கு நீ வந்துட்டியா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க சீனு வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏதோ மாயாவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தோணுதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது பைக் எடுத்துகிட்டு சீனு மாட்டுக்கும் வேக வேகமாக வந்து போயிட்டாங்க. சார் அந்த பையன் மாட்டுக்கும் போயிட்டான் சார். ஓ நம்மக்கிட்ட கேட்காமையே போயிட்டானா, வண்டி அடியா அவனை ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. உடனே சீனு வந்து வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே அவங்க சீனுவை வந்து பிடிச்சிட்டாங்க. என்னையா எங்ககிட்டே தப்பிச்சு வந்துட்டேன்னு நினச்சியா? சார் நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, என் பொண்டாட்டியை காணுன்னு சொன்னல, இந்த இடத்துல தான் என் பொண்டாட்டி வந்து வேலை பார்த்தா, இன்னும் வரவே இல்லை, அதுக்காக தான் சார் இங்கே வந்தேன். எனக்கு என்ன உங்ககிட்டேருந்து வரணும்னு அவசியமா இல்லை தேவையா, வந்தால் பிரச்சனையாகவும் தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, சார் மேலே பாருங்கள் சார் ஏதோ வெளிச்சமாக இருக்குது, அப்போனா அங்கே கூட என் பொண்டாட்டி கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாயா என்னையா அது விவகாரம் இப்படி போயிட்டுருக்கு, சரி வேக வேகமாக போவோம்னு சொல்லிட்டு அவங்க ஏகப்பட்ட பேருக்கு வந்து ஃபோன் அடித்து தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க அந்த அதிகாரியெல்லாம். ஒரு பக்கம் நம்ம சீனு மாட்டுக்கும் நான் மாடிக்கு போயே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னையா எல்லாத்துலேயும் அவசரம் தானா, அமைதியாக இருந்தோன்னே, அதெல்லாம் முடியாது சாருங்கிற மாதிரி சொன்னோன்னே பைப்பை பிடிச்சிட்டு மேலே ஏறி வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம சீனு வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் சுற்றி சுற்றி போய் பார்க்கணும்னு நினச்சாங்க. சீனுக்கு வேகமாக போகிறதுக்கு வேறு வழி தெரியல, அதனால் பைப்பை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. என்னையா அவன் மாட்டு பைப்பை பிடிச்சிட்டு ஏறிட்டான் அப்படின்னு சொல்லும்போது, காதல் சார் காதல், உண்மையான அன்பு பாசம் ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரியா நீங்கள் மாட்டு படியில் போய் அந்த பூட்டை எதுவும் உடைக்க முடியுமான்னு பாருங்கன்னு, மாயா மாயா நீ இங்கே தான் இருக்கியா? ஆமாம் சீனு நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏதாவது பக்கத்தில் பெரிய பொருள் ஏதாவது இருந்துச்சுன்னா உடைக்க பாரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, திருப்பி நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இங்கே தான் இருக்கேன், நீ தான் வந்துட்டியே சீனு, நீ வந்துட்டேனா நான் எதுக்கு கவலைப்பட போகிறேன்னு சொல்லிட்டு மாயா மட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து கடப்பாறை ஏதோ இருக்கு போல், அதை வச்சு கதவை டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இருப்பினும் நம்ம மாயானால் எதுவும் சமாளிக்க முடியல. அந்த கதவு அப்படியே தான் இருக்குது. ஒரு பக்கம் டக்கு டக்குன்னு கீழே இறங்கி வந்துடுறாங்க. சார் என் மனைவி மேலே தான் அந்த ரூமில் தான் இருக்கா, நான் போயே ஆகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. எந்த ரூமில் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இந்த ரூமில் தான் சொல்லி வேக வேகமாக கூட்டிகிட்டு வராங்க. காலால் எட்டி உதைக்கிறாங்க. மாயா நான் வந்துட்டேன் மாயா, நீ எதுக்கும் கவலைப்படாத. சரி சீனோ நீ கொஞ்சம் தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லும்போது, தள்ளி நிற்கலாம் முடியாது, பின்னாடி கிட்டக்க வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது, சரி மாயா நீ எதுக்கும் கவலைப்படாத, பக்கத்தில் எதுவும் துணி இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ இருக்கு, அதை வச்சு தடுத்துக்க அப்படின்னு சொன்னோன்னே ஏகப்பட்ட துணியெல்லாம் வச்சு தடுத்துக்கிறாங்க. நம்ம மாயா கவர் பண்ணிக்கிறாங்க. ஒரு பக்கம் சீனு வந்து டிஷும் டிஷும் பண்ணி கதவை வேகமாக வந்து உடச்சிட்றாங்க. உடச்சோன்னே மாயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா கூட்டிகிட்டு வெளில வந்துடுறாங்க. அந்த இடத்துல என்ன மாயா இப்படி பண்ணி வச்சிருக்கியே, ரெண்டு பேரும் அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சரி சரி நீங்கள் போய் கீழே போய் பேசுங்க, நாங்கள் எல்லாத்தையும் வந்து பழையபடி ஆக்கிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு அந்த ரூமையே பழையபடி ஆக்கி.